வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதி காலத்துக்கு ஏற்றது போல பயிர் செய்பவர்கள் எதிர்நோக்குகின்ற சவால்களை சமாளிக்கக்கூடியதான வழிமுறைகளை நாளாந்தம் தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று இந்த பெருவெள்ளத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட பயிர்களை மீட்டெடுத்து மீண்டும் காய்க்கச் செய்வதற்கான வழிமுறைகளை இந்த நிகழ்ச்சியினூடாக தந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக ஒன்றிரண்டு பயிர்கள் கூட உங்களுடைய வீட்டிலே இந்த மழையில் இருந்து தப்பி உயிரோடு ஒரு பாதிக்கப்பட்ட நிலையிலே இருந்தால் அவற்றை மீட்டு மீண்டும் காய்க்க செய்வதற்கான வழிகளை நீங்கள் பாருங்கள். கூடுதலாக கொடிகள் எல்லாம் பல கூடுதலாக எல்லா இடம் சரிந்து அல்லது அருந்து அல்லது அவை செழிப்பில்லாமல் இலைகள் கொட்டிய நிலையிலே காணப்படும். அவற்றை மீண்டும் செழிப்படைய செய்ய முயற்சிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதனை கூறுகின்றேன். இந்த வகையிலே உங்களுடைய பயிர்களுக்கு நீங்கள் படிப்படியாக செய்ய வேண்டியவற்றை கூறி பய பசலை இடுவது வரை நான் இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக கூறினேன். இனி இந்த இலைப்பகுதியிலே பல்வேறுபட்ட திரவங்களையும் நாங்கள் தெளிப்பதன் ஊடாக இந்த பயிர்களை செழிப்படைய செய்ய முடியும். இந்த திரவங்களிலே பல்வேறுபட்ட திரவங்களை பற்றி கூறியிருக்கின்றேன். அதாவது சேதன கரைசல்களை பற்றி கூறியிருக்கின்றேன் பல்வேறுபட்ட நிகழ்ச்சியிலும். அதே போல அதாவது வந்து உள்ளீடு, அதாவது சேதன பசலைத்தன்மை உள்ள பல்வேறுபட்ட கரைசல்களை கூறியிருக்கின்றேன். இவற்றை உங்களுடைய பயிர்களுடைய இலைப்பகுதியிலே நீங்கள் விசிற அதாவது வந்து தெளிக்க வேண்டும். பூவாளியிலே விட்டு தெளித்து கொள்ள முடியும், அல்லது நீங்கள் விசிறிகளிலே தெளிப்பான்களிலே விட்டு தெளித்து கொள்ள முடியும். மிக முக்கியமாக மாட்டுச் சிறுநீர், மாட்டுச் சிறுநீரை நீங்கள் நீரோடு கலந்து அவற்றினுடைய செறிவை குறைத்ததன் பின்னர் இந்த மலைகளிலே மழையிலே பாதிக்கப்பட்டு இன்று கருகிய நிலையிலும் பா பாதிப்படைந்த நிலையிலேயும் காணப்படுகின்ற பயிர்களுக்கு நீங்கள் நாளாந்தமே தெளித்து வாருங்கள், அவை செழிப்படைய ஆரம்பித்து விடும். எனவே மாட்டுச் சிறுநீர் மிக முக்கியமான ஒரு இயற்கை கரைசலாக இருக்கின்றது. உங்களுடைய பயிர்களை செழிப்படைய செய்து மீண்டும் காய்க்கச் செய்வதற்கான மாட்டுச் சிறுநீரை அந்த இலைப்பகுதியிலே நீங்கள் பூவாளியிலே நீரோடு கலந்து ஊற்ற முடியும், அல்லது தெளிப்பான்கள்னாலே ஊற்ற முடியும். அது அவை இலைகளுக்கு ஒரு போசணையாக இருக்கின்றது. இலைகளிலே இருக்கின்ற பூச்சிகள் புழுக்களுக்கு ஒரு அதாவது ஒரு நாசினியாக இருக்கின்றது. அதே போல அவை பயிருக்கு ஒரு அவை அவ்வாறே வடிந்து நிலத்திலே செல்கின்ற போது வேர்கள் நூடாகவும் அங்கே பயிர்களுக்கு போசணைகளை வழங்குகின்றது. எனவே மாட்டுச் சிறுநீர் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இதைவிட நான் அதிகளவு உங்களுக்கு கூறுகின்ற இந்த எருவடி நீர், அதாவது வந்து மாட்டெருவினை வடிய அதாவது நீரிலே ஊற விட்டு வடிந்த நீரை நீங்கள் உங்களுடைய பயிர்களுடைய மேல் பகுதியிலே தெளிப்பதனூடாக மீண்டும் உங்களுடைய கருகிய நிலையிலும் இலைகள் துளைக்கப்பட்ட நிலையிலும் அரித்த நிலையிலும் இருக்கின்ற பயிர்களை செழிப்படைய செய்ய முடியும். மீண்டும் புதிய குருத்துக்கள் தோன்றும், கூடுதலாக பூக்கள் தோன்றும், புதிய கிளைகள் தோன்றும், செழிப்படையும், மீண்டும் காய்க்க ஆரம்பிக்கும். நான் சொல்வது உங் இந்த அதாவது வந்து இந்த மார்கழி மாதம் முடிந்ததன் பின் வருகின்ற தை மாதத்திலே உங்களுடைய பயிர்கள் கிட்டத்தட்ட இப்பொழுதே நீங்கள் செழிப்படைய செய்தால் காய்க்க ஆரம்பித்து தை மாதத்திலே அதிகளவான காய்களோடு இருக்கும். பிடுங்கி அழித்து விடுவதை சிந்தித்தே விடாதீர்கள். இருக்கின்ற எச்ச சொச்ச பயிர்களை காய்ப்பதற்கான நடைமுறை அதுதான் காரணம். இங்கே மரக்கறி தட்டுப்பாடுகள் ஏற்படுவதற்கும் அவற்றுடைய விலை உயர்வதற்கும் எச்ச சொச்சமாக இருக்கின்ற பயிர்களை மீண்டும் செழிப்படைய செய்து காய்ப்பதற்கான வழிமுறை இந்த நான் சொல்லுகின்ற இந்த மாட்டுச் சிறுநீர், அதே போல் இந்த எருவடி நீர் போன்றவற்றை உங்களுடைய பயிர்களுடைய இலைப்பகுதியிலே தெளிக்க வேண்டும் அல்லது ஊற்ற வேண்டும். மாட்டுச் சிறுநீரை நீங்கள் உங்களுடைய நல்லா நன்றாக செறிவை குறைத்து உங்களுடைய பயிர்களுடைய அடிப்பகுதிக்கு விட முடியும். என்னென்னு சொன்னால் பயிர்கள் செழிப்பாக வளர் வளர்வதற்கு பயிர் அதாவது பயிர்களுக்கு நாங்கள் நைதர்சனை சேர்க்க வேண்டும். நைதர்சனை சேர்ப்பதற்காக செயற்கை பசலைகளை இடுகின்றார்கள். அது எத்தனை வீதத்திலே இருக்கின்றது என்று சொல்லி கூறி கொடுப்பார்கள், அதை இடுகின்றார்கள். ஆனால் சேதன விவசாயம் செய்பவர்களுக்கு மிக முக்கியமான வழியாக இருப்பது இந்த மாட்டுச் சிறுநீர். எனவே இந்த மாட்டுச் சிறுநீரை பாவித்து உங்களுடைய பயிர்களை நீங்கள் செழிப்படைய செய்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.